நண்பர்களே, வணக்கம். எங்கள் ஆன்மீக சேனலில் உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த உலகத்தில் எல்லோரும் விரும்புவது ஒரே ஒன்றுதான், செல்வம். செல்வம் இருந்தால் தான் சந்தோஷமாக வாழ முடியும், பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு தர முடியும், பிறருக்கு உதவி செய்ய முடியும், ஆன்மீக வாழ்க்கையையும் எளிதாக நடத்த முடியும். ஆனால் கவனியுங்கள், எத்தனை பேர் கடுமையாக உழைக்கிறார்கள். காலை விடியற்காலை எழுந்து இரவு வரை வேலை செய்கிறார்கள். ஆனா கையில் பணம் தங்குதா? இல்லை. ஒரு பக்கம் சம்பளம் வந்தாலும் மறுபக்கம் செலவுகள் அதிகம். அதனால்தான் மக்கள் சொல்வார்கள், பணத்தை சம்பாதிப்பது சுலபம், அதை வைத்திருப்பதுதான் கஷ்டம் என்று. இப்படிப்பட்ட நேரத்தில் பகவான் நமக்கு ஒரு தெய்வீக ரகசியம் கொடுத்திருக்கிறார். அது எங்கோ வெளியுலகத்தில் இல்லை, நம்ம வீட்டிலேயே இருக்கிறது, நம்ம கண்முன்னே இருக்கிறது. நீங்க நம்புவீர்களா? பெண்களின் உடலில் இருக்கும் ஒரு தெய்வீக உறுப்பு, அதை மரியாதையுடன் தொட்டால் வீட்டிலேயே பணமழை பெய்யும். ஆனா அதையே அவமதித்தால் வாழ்க்கை முழுவதும் வறுமை, துன்பம், பிரச்சனை. இந்த ரகசியத்தை யாரோ சொல்லவில்லை, ஸ்ரீமன் நாராயணனே நாரத முனிவரிடம் உபதேசமாகச் சொன்னார். ஒருமுறை நாரதர் வைகுண்டத்திற்கு வந்தார். அங்கே ஆதிசேஷன் மீது அமர்ந்திருந்த பகவானை பார்த்தார். அருகே அன்னை லட்சுமி இருந்தார். பகவானின் தாமரை பாதங்களைத் தொட்டு சேவை செய்து கொண்டிருந்தார். அவளது முகம் ஆயிரம் சூரியன்கள் கூட சேர்ந்து ஒளி வீசியது போல் ஜொலித்தது. அந்த காட்சியை பார்த்து நாரதரின் மனதில் கேள்வி வந்தது. ஏன் செல்வத்தின் அதிபதி ஆன லட்சுமி தேவி ஸ்ரீஹரியின் பாதங்களை இவ்வளவு பக்தியுடன் தொட்டுக் கொண்டிருக்கிறார்? இதற்கு பின்புலத்தில் ஒரு ஆழமான தர்ம ரகசியம் இருக்க வேண்டும். அவர் பணிவுடன் கேட்டார், பிரபு, ஒரு மனைவி கணவனின் பாதங்களை வணங்குவது அவளுடைய தர்மம். ஆனா ஒரு ஆண் தனது இல்லத்தில் இருக்கும் கிரகலட்சுமி, தாய், மனைவி இவர்களின் எந்த உறுப்பை பக்தியுடன் தொட்டால் செல்வமும் சௌபாக்கியமும் கிடைக்கும்? அதேபோல எந்த உறுப்பை அவமதித்தால் வறுமை குடியேறும்? பகவான் புன்னகையுடன் பார்த்து, நாரதா, இது மிக முக்கியமான கேள்வி. வெறும் வார்த்தைகள் போதாது. உனக்கு ஒரு கதையால்தான் விளக்குகிறேன் என்றார். முன்பு ஒரு கிராமத்தில் சோமசுந்தரம் என்ற நல்லவன் இருந்தான். நேர்மையானவன், உழைப்பாளி. ஆனால் எவ்வளவு உழைத்தாலும் கையில் பணம் தங்கவில்லை. மாதக் கடைசியில் ஒரு பைசா கூட இருக்காது.
வீட்டில் எப்போதும் சோகமும் சண்டையும். ஒருநாள் விரக்தியடைந்து ஆற்றங்கரையில் நடந்து செல்லும் போது ஒரு மகானைச் சந்தித்தான். அவரிடம் கண்ணீர் மல்க சொன்னான். சுவாமி, நான் எவ்வளவு உழைத்தாலும் எதுவும் கையில் தங்குவதில்லை. என் வாழ்க்கை எப்போதும் வறுமையில்தான். மகான் சிரித்தார். மகனே, உன் வீட்டிலேயே அந்த சக்தி இருக்கிறது. ஆனா நீ அதை பார்த்து கொண்டே கவனிக்கவில்லை. அதனால்தான் வறுமை விலகவில்லை என்றார். சோமசுந்தரம் ஆச்சரியப்பட்டான். என்ன சுவாமி? என் வீட்டில் என்ன இருக்கிறது? மகான் சொன்னார். உன் மனைவிதான் உன் கிரகலட்சுமி. அவள் சாதாரண பெண் அல்ல, நடமாடும் லட்சுமி தேவி. அவளது கைகளிலும் பாதங்களிலும் தெய்வீக சக்தி உள்ளது. கைகளின் ரகசியம். பெண்ணின் கைகளில் மகாலட்சுமி வாழ்கிறாள். அதனால்தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், கராகே வசதே லக்ஷ்மி என்று. அவள் கைகளால் தொடப்படும் பொருள் நேர்மறை சக்தி பெறும். அவள் சமையல் செய்யும் உணவு ஏன் இவ்வளவு சுவையாக இருக்கும் தெரியுமா? அதற்குக் காரணம் அந்த கைகளில் இருக்கும் லட்சுமியின் சக்திதான். பாதங்களின் ரகசியம். பெண்ணின் பாதங்களிலும் தெய்வீக சக்தி இருக்கிறது. குருவின் பாதங்களை வணங்குகிறோம், பெற்றோரின் பாதங்களை வணங்குகிறோம். அதேபோல கிரகலட்சுமியின் பாதங்களும் ஆசீர்வாதம் தரும். அவள் அடியெடுத்து வைக்கும் இடத்தில் செல்வம் பெருகும். அவளது பாதங்களை மரியாதையுடன் வணங்கினால் குடும்பம் செழித்து வளரும். செயல்படுத்தும் முறை மகான் உபதேசித்தார். ஒன்று, காலை வேலைக்கு செல்லும் முன் மனைவியின் கைகளை பிடித்து, உன்னால்தான் வீடு நிறைவாக இருக்கிறது, உன் ஆசீர்வாதத்துடன் நான் செல்கிறேன் என்று சொல். இரண்டு, சம்பாதித்த பணத்தை முதலில் மனைவியின் கைகளில் கொடு. அவள் கைகளால் தொட்டதும் அந்த பணம் சுத்தமடைந்து பெருகும். மூன்று, பிள்ளைகளுக்கும் கற்றுக்கொடு. பள்ளிக்கு செல்லும் முன் தாயின் பாதங்களை வணங்கச் செய். தாயின் ஆசீர்வாதம் ஆயிரம் தெய்வங்களின் அருளுக்கு சமம். சோமசுந்தரம் அந்த உபதேசப்படி வாழத் தொடங்கினான். சில நாட்களில் அவன் வாழ்க்கையே மாறிவிட்டது. வீட்டில் அமைதி, பிள்ளைகளில் முன்னேற்றம், வியாபாரத்தில் வளர்ச்சி. இறுதியில் அந்த கிராமத்திலேயே மிகச் செல்வந்தராக மாறினான். பகவானின் வார்த்தைகள். பகவான் நாரதரிடம் கூறினார். நாரதா, ஒரு ஆண் தனது இல்லத்தில் இருக்கும் பெண்ணின் கிரகலட்சுமியின் கைகளையும் பாதங்களையும் மரியாதையுடன் தொட்டால் அவன் கோடீஸ்வரன் ஆகாமல் இருக்க முடியாது. அவமதித்தால் அவன் எப்போதும் வறுமையிலேயே இருப்பான். நண்பர்களே, இந்த கதை வெறும் கதை அல்ல.
இது நம் வாழ்க்கைக்கு பின்பற்ற வேண்டிய நெறி. இனி முதல் உங்கள் தாயையும் மனைவியையும் சகோதரியையும் மரியாதையுடன் பாருங்கள். அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பும் மரியாதையும் தான் உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் சாந்தியும் கொண்டு வரும். அன்னை மகாலட்சுமியின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க கருத்துப் பகுதியில் ஜெய் ஸ்ரீ லட்சுமி என்று எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.